விராட் கோலியோடைய பயோபிக்கில் சிம்பு நடிக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயம் இப்போது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அனுஷ்கா சர்மாவுடைய ரோலில் எந்த ஹீரோயின் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும்பொழுது இப்போது அதுக்கான விடையும் கிடச்சிருக்கு. விடை கிடைச்சது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் உண்டாக்கியிருக்கு. ஏன்னா சிம்புவும் இந்த ஹீரோயினும் ஏற்கனவே நடித்த படங்கள் மிகப்பெரிய ஹிட் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பேர் பண்ண முடியாத ஒரு பேராக கோலிவுட்டில் வலம் வராங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் சிம்பு இப்போது பார்க்கிங் பட இயக்குனரான ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் உருவாகி வரும் STR 49 படத்தில் நடிக்க இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சிம்பு கைவசம் STR 50 மற்றும் அஸ்வத் மாரிமுத்து இயக்கும் STR 51 அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள் இருக்குது. இப்படி இருக்கும்போது அடுத்ததாக இந்திய முன்னணி கிரிக்கெட் வீரர் விராட் கோலியோடைய பயோபிக்கில் சிம்பு நடிக்க இருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. உடல் எடையை குறைச்சி கம்பேக் கொடுத்துருக்க சிம்பு தொடர்ந்து பல படங்களில் கமிட் ஆகியும் நடிச்சும் வராரு. இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் உருவாகியிருக்க தக் லைஃப் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோடைய ஜிங்குச்சா பாடல் வெளியாகி ட்ரெண்டிங்கில் இடம் பிடிச்சிருக்கு. வர ஜூன் 5ஆம் தேதி படம் வெளியாகி தெரிக்க போகுது. நடிகர் சிம்புவும் இயக்குனர் தேசிங் பெரியசாமி இயக்கத்தில் STR 50 படத்தில் நடிக்க இருக்காரு. அந்த படத்தோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் இப்போது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. சீக்கிரமே பார்க்கிங் பட இயக்குனர் படத்தில் சந்தானம் மற்றும் கயாடு லோஹர் உடன் இணைஞ்சு கலக்க இருக்காரு சிம்பு. அது மட்டும் இல்லாமல் சிம்பு அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் AGS productions தயாரிப்பில் உருவாக இருக்க STR 51 படத்தில் அடுத்த வருஷம் நடிக்க இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்க மீனாட்சி சௌத்ரி தேர்ந்தெடுக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஓமை கடவுளே, டிராகன் போன்ற பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்திருக்க அஸ்வத் மாரிமுத்து STR 51 படத்தை இயக்க இருக்கிறது ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருக்கும்போது இந்திய கிரிக்கெட் வீரர் மற்றும் RCB அணியோடைய கிங் கோலியான விராட் கோலியோடைய வாழ்க்கையை படமாக்க இருக்கிறதா பேச்சுகள் கிளம்பியிருக்கு. அதில் விராட் கோலி கதாபாத்திரத்தில் சிம்பு நடிக்க இருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகியிருக்கு. சமீபத்தில் கோலி அதிகம் விரும்பி கேட்கும் பாடல் 10 தல படத்தில் இடம்பெற்ற நீ சிங்கம்தான் அப்படிங்கிற பாடல் அப்படின்னு கோலி பதிலளிக்க அதற்கு சிம்புவும் நன்றி தெரிவிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விராட் கோலியா சிம்பு நடிக்கிற இந்த படத்தில் அனுஷ்கா சர்மாவா நடிகை த்ரிஷா நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் இப்போது வெளியாகியிருக்கு. தக் லைஃப் படத்துலையும் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஏற்கனவே simbu trisha நிறையா படம் பண்ணியிருந்தாலும் விண்ணை தாண்டி வருவாயா மிகப்பெரிய ஒரு எப்பிக் ஹிட்டாகவும் அன்கம்பேரபிள் பேராகவும் இவங்க ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது திரும்பவும் உலகளவில் பேசப்பட்ட ஒரு லவ் கப்புலான virat kohli anushka Sharma அப்படியே சிம்புவும் த்ரிஷாவும் நடிக்க போகிறது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொண்டாட்டத்தை உண்டாக்கியிருக்கு. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.